நான் சவால் விடுத்து சொல்லுகிறேன், பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவருடைய புனிதமிக்க அந்த மக்கள் சேவையை பார்த்ததற்கு பின்னால் ஒட்டுமொத்த தமிழக மக்களும் உலக தமிழனமும் பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் போல நமக்கு தலைவர் இல்லை என்கிற ஒரு நிலையிலே அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் தன்னுடைய புனித மக்கள் சேவையால் அனைவருடைய இதயத்திலும் அம்மா அவர்கள் வழியிலே இடம் பிடிப்பார்கள். அம்மா அவருடைய வழியிலே நிரூபித்து காட்டுவார்கள். அம்மாவுடைய செல்வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரே தகுதி படைத்த அம்மாவின் மறு உருவம், அம்மாவின் ஒரே அரசியல் வாரிசு பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் மட்டும்தான். அதனால்தான் பெரும் மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் பின்னால் ஒட்டுமொத்த அதிமுகவும் இருக்கிறது.
இப்ப இருக்கிற நிலைமை என்னன்னா, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் மிகவும் கவனமாகவும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டிய தருணம் இது. 33 ஆண்டு காலம் அம்மா அவர்களோடு இருந்து ஆட்சி நிர்வாகத்திலே முழுமையாக செயல்படுத்தியவர்கள் என்று தனக்குத்தானே பிரச்சாரத்திலே இன்றைக்கு அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள்.